அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு எடுத்த உடனே டைட்டில் மேட்டருக்கு போயிடலாம் அப்படின்னு பாக்குறேன். ஆளுநர் ரவி அவர்கள், அவர் வந்து இந்த சமச்சீர் கல்வி, தமிழக கல்வி திட்டம் இது வந்து அந்த அளவுக்கு தரமானதாக இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து இதுக்கு எதிர்ப்பு வந்துள்ளது. இதுல இரண்டு பேருடைய கருத்துக்கு மட்டும் நாம இன்னைக்கு பதில் சொல்லலாம், ஆறு பதிலுக்கு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பாக்குறோம். ஒண்ணு வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அவர் தான் துறை சார்ந்த அமைச்சர் அப்படின்றதுனால அவருடைய ரெஸ்பான்ஸ் முதல்ல வந்திருக்கு. ஆனா அவருடைய பதில் வந்து இதுக்கு இதுவா பதில் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் பல பள்ளிகளுக்கு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அவர் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட், அதை நம்ம நிறைய செய்திகள்ல பாக்குறோம். இப்போ அந்த லைப்ரரிக்கெல்லாம் போவேன், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்கின்ற மாணவர்கள் ஆர் அந்த கேண்டிடேட்ஸ் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 6வதுலேருந்து 12வது வரைக்குமான நமது இந்த டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னவர் அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு வார்த்தையில கடந்து போயிட்டாருங்க. ஏன்னா யூபிஎஸ்சிக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா அந்த 6வதுலேருந்து 12வது பாட புத்தகத்தை மட்டும் வச்சுட்டு ட்ரை பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும். அதனால அப்படியே ஒரு பாசிங் ரெஃபரன்ஸோட விட்டுட்டார் அப்படின்னு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு நமது டெக்ஸ்ட் புக் அப்படின்னு சொன்னா கரெக்டுங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்வுல நாமளே நம்ம டெக்ஸ்ட் புக்ல இருந்து கேள்வி கேட்கல அப்படின்னா நான் கேபிஎஸ்சிலையும் இந்த ஆந்திரா பிஎஸ்சில இருந்துமா கேட்பாங்க? நாம தான் கேட்டானோ. இதுல என்ன ஒரு பெரிய பெருமை இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ரைட். ஒரு லேட் 90s வரைக்கும், அதாவது 2000 வரைக்கும் கூட சொல்லலாங்க. டெல்லியில பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதி போறாங்க இல்லையா, அதுல பெரும்பாலும் நம்ம பசங்க தான் இருப்பாங்க, தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க. அண்ட் அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்லியில அந்த செக்ரட்டேரியல் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த அரசு அலுவலகத்துல போனாலும் சரி, ஒண்ணுமே புரியலன்னா தமிழ்ல நீங்க ஒரு கூச்சல் போட்டீங்கன்னா உடனே ஒரு 4 ரெஸ்பான்ஸாவது வரும், நீங்க தமிழா அப்படின்னு. அந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் தமிழர்கள் ஆக்கிரமித்து கொண்டிருந்தனர் ஒரு காலகட்டத்துல. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறி போச்சு பாருங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கின்ற வேலைகளுக்கு கூட அதே போட்டித் தேர்வுகள் எழுதி வடக்குல இருக்கவங்க ஏராளமா வந்து இங்க வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா வங்கிகளாகட்டும், அதே மாதிரி ரயில்வே ஆகட்டும், இதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே வச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க மத்திய அரசு வேலைகளுக்கு வந்து தமிழர்களைத்தான் செலக்ட் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த போட்டித் தேர்வுகள் அப்படின்றது அதே மாதிரி தான் இருக்குது, ஆல் இந்தியா லெவல்ல ஒரே மாதிரி தான் அவங்க வந்து பேட்டர்ன் வச்சிருக்காங்க. ஆனா திடீர்னு நம்ம பசங்க அதுல ஜெயிக்க முடியாததுக்கு காரணம் என்ன? இதுல சில பேர் ஒரு ரீசன் சொல்றாங்க, அப்படி இல்லைங்க, நம்ம பசங்கெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டாங்க, அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, அதனால இந்த வேலைக்கு வரணும்னு யாரும் எதிர்பார்க்கறது கிடையாது. கரெக்டு. அப்போ நம்ம பசங்க தான் இந்த வேலை வேணா, நான் ஐடியில போயிட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு போது அப்ப அந்த வேகன்சியை யாரை வச்சு ஃபில்அப் பண்ணுவீங்க? யாரோ ஒருத்தர் வரணும்ல. நம்ம பசங்க வானான்றாங்க, அந்த பசங்க வேணுன்றாங்க, வராங்க, அப்படி எடுத்துட்டு போக வேண்டியது தானே. எதுக்காக வந்து தமிழ்நாட்டில் இருக்க வேலைகள் தமிழருக்கு மட்டுமே அப்படின்னு ஒரு கோஷம் போட்டுனுக்குறாங்க? அடுத்தது நீங்க டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கங்க. இதுல வந்து டாப்ல இருக்கவங்களே போயிட்டு நாளைக்கு வந்து ஒரு பேங்கிங் சர்வீஸ் எக்ஸாமோ இல்லை வந்து staff selection commission graduate level எக்ஸாமோ எழுத சொன்னீங்கன்னா கஷ்டம். அதே மாதிரி தான் ஸ்டாஃப் செலெக்ஷன்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுல டாப்ல வந்தவங்களை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுது, அப்பா நீ ஸ்டாஃப் செலெக்ஷன்லயே ஃபர்ஸ்ட் வந்துட்ட இதை எழுத மாட்டியா அப்படின்னா அவங்களுக்கும் இது கஷ்டம். என்ன கேட்டீங்கன்னா அடிப்படையே ரொம்பவே வித்தியாசமானது டிஎன்பிஎஸ்சியும் எஸ்எஸ்சியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர்ல போகும்போது இந்த banking, railway, insurance, staff selection இதெல்லாம் வந்து ஒரு கரிக்குலம், ஒரு குரூப் இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா அவங்க தனியா ஒன்று இருப்பாங்க. இவங்க அதுல போக மாட்டாங்க, அவங்க இதுல போக மாட்டாங்க. ரயில்வே, பேங்க்கு, இன்சூரன்ஸு எல்லாம் ஒரே மாதிரி பேட்டர்ன். டிஎன்பிஎஸ்சி மட்டும் தனி பேட்டர்ன். ஸோ ரயில்வேக்கு படிக்கிறவன் பேங்க் எக்ஸாம் எழுதலாம், பேங்க்குக்கு படிக்கிறவன் இன்சூரன்ஸ் எழுதலாம், இன்சூரன்ஸ் படிக்கிறவன் ஸ்டாஃப் செலெக்ஷன் எழுதலாம். ஆனா இது நாலும் படிக்கிறவனால டிஎன்பிஎஸ்சி எழுதுறது கஷ்டம். அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க இதை எழுதுறது கஷ்டம். ஸோ இன்றைக்கு நமது தமிழக மாணவர்கள் இவங்க வந்து அகில இந்திய போட்டித் தேர்வுகள்ல பெரியதாக வெற்றி பெற முடியவில்லையே, என்ன காரணம் அப்படின்றத மேபி அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு குழு ஒன்று அமைத்து அதுக்கப்புறம் ஆராய்ந்து முடிவு வெளியிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிவு வெளியிடுவதோடு இல்லாம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்பதான் நம்ம பசங்க வந்து நாளைக்கு இங்க இருக்கிற பேங்க்லயோ இல்லை ரயில்வேலையோ வேலைக்கு வர முடியும். அடுத்த முக்கியமான கேள்வி, சரிங்க, சமச்சீர் கல்வி தரமானதான கல்வி, உயர்தரமான கல்வி, சரி. இப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் எடுத்துப்போம். இந்த ரெண்டு கட்சியிலையும் இருக்க நிர்வாகிகள், அவர்களது உறவினர்கள், ஆறு நிர்வாகி பதவியில இல்லாத கட்சிக்காரங்க, எத்தனை பேர் வந்து தனியார் பள்ளிக்கூடங்கள் நடத்தின்னு இருக்கிறாங்க? எத்தனை பேருங்க தமிழ்நாடு அரசோட சமச்சீர் கல்வியில நடத்திட்டு வரீங்க? ஏன் எல்லாரும் சிபிஎஸ்சிக்கு போறீங்க? மக்கள் என்ன அவ்வளோ அடிமுட்டாள்களா? இங்க அரசு பள்ளிகள்லயே வந்து தரமான கல்வி கிடைக்கின்றது அப்படின் போது எதுக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணி சிபிஎஸ்சில போய் சேரணும்? இதுல சில பேர் முட்டு கொடுக்க வருவாங்க, சார் தரமானது அப்படின்னு சொன்னா ரெண்டுமே ஆன் பார்னு வச்சுக்கோங்க, நீங்க ஏன் இது வஸ்தி அப்படின்லாம் பேசுறீங்க? சமச்சீர் கல்வியும் தரமானது, சிபிஎஸ்சியும் தரமானது, ரெண்டுமே வந்து ஈக்குவல். அப்படியா? அப்ப ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னா திராவிட பாரம்பரியத்துல வந்த அரசியல்வாதிகள், கட்சிக்காரங்க, அனுதாபிகள், ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் ஏங்க சிபிஎஸ்சி அது அந்த ஒன்றிய அரசாங்கத்தோட சிலபஸ், அங்க மும்மொழி கொள்கையை வச்சுன்னுக்கிறாங்க, இந்திய திணிக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, இப்படிதானே சொல்றீங்க மத்திய அரசோட கல்விக் கொள்கையில. அப்புறம் அதையே நீங்க வந்து அடாப்ட் பண்ணிட்டு இருக்கணும்.
நமது திராவிட மாடல் சமச்சீர் கல்வி இருக்கு. இப்ப நீங்க சொன்ன ஆர்குமெண்ட்டுக்கே வரும், ரெண்டுமே ஆன் பார், ரெண்டுமே ஒரே தரமானது அப்படின்னு சொன்னா, அப்போ நம்ம கல்விக் கொள்கைக்கு தானே நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். ஏன் சமச்சீர் கல்வியை தள்ளி விட்டுட்டு CBSE போறீங்க? இதுக்கு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்வாரா? கொள்கை வேறு, வியாபாரம் வேறு. ஒருத்தர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தாரு. எப்படி அப்படித்தானே இதுவும்? அமைச்சர் இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னும் சொல்லியிருந்தாரு, இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் நிர்பந்தம் செய்கிறது. நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் அவங்க கிட்ட பேசும்போது, இல்ல இல்ல இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராது, இதுல இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்கள்னு சொன்னோம் அப்படின்னு. மும்மொழி கொள்கை ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னா உங்க கட்சிக்காரங்க ஏங்க அந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிற CBSE பேட்டர்ன்ல ஸ்கூல் நடத்தின்னு இருக்கிறாங்க? எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. கட்சிக்காரங்க எல்லாம் கூப்பிட்டப்பா யார் யாரெல்லாம் ஸ்கூல் நடத்துறீங்களோ முதல்ல அந்த CBSE சிலபஸை தூக்கி கடாசுங்க. மும்மொழி கொள்கை நம்ம கட்சிக்கு ஏற்றுக்காத கொள்கை அது. கட்சி அந்த கொள்கையை ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னா கட்சிக்காரங்க மட்டும் அதை ஏத்துட்டு இருக்க முடியுமா? தூக்கி கடாசுங்க. சொல்லணுமா வேணாமா? ஏன் சொல்லல? ஏன்னா இந்த CBSE பள்ளிகள், அதுக்கப்புறம் அந்த திராவிட பாரம்பரியத்துல வந்தவங்க நடத்துற பள்ளிகள், இங்க மும்மொழி கொள்கை கிடையாதா? இந்தி கிடையாதா? இந்தி இல்லை அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு CBSE school எனக்கு காமிங்க பார்க்கலாம். இவ்வளவு ஏங்க இதே தன்னோட பசங்களை வந்து CBSE பேட்டர்ன்ல இந்தி கத்துக்கோ அப்படின்னு அனுப்புற கட்சி நிர்வாகிகள் எத்தனை பேர் நான் லிஸ்ட் கொடுக்கணும்? நேரடியா எனக்கு தெரியும். பசங்க ஹிந்தி படிக்கிறாங்க, ஆனா இந்தி ஒழிகன்னு போர்டை பிடிச்சின்னு போராட்டமும் பண்றாங்க. அப்போ இந்த ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளிகளை மட்டுமே நம்பி இருக்கவங்க, காசு கொடுத்து தனியார் பள்ளிகள்ல படிக்க வைக்க முடியாதவங்க, அவங்கெல்லாம் ஹிந்தி கத்துக்க கூடாது. ஆனா கட்சிக்காரங்க நடத்துற பள்ளியில லட்ச லட்சமா செலவு பண்ணி படிக்கிற பசங்க ஹிந்தி கத்துக்கலாம். கட்சிக்காரங்க அவங்க பசங்களுக்கு ஹிந்தி கத்து கொடுக்கலாம். கரெக்ட். ஹிந்தி தெரிந்ததனால் எடுத்த உடனே மத்திய மந்திரி ஆனார் அப்படின்ற வரலாறும் இங்கு இருக்கின்றது. எல்லாரும் ஹிந்தி படிச்சீங்கன்னா அப்புறம் மந்திரி ஆனோன்னு போட்டிக்கு வந்தீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு கூட நினைச்சிருப்பாங்களோ. சரி, அடுத்தது கனிமொழி அவர்கள். அவங்க ரொம்ப அழகா ஒரு கருத்து சொன்னாங்க. இன்றைக்கு வந்து வெளிநாடுகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் மாநில கல்வி திட்டத்துல தான் படிச்சு போனவங்க, நாங்களும் மாநில கல்வி திட்டத்துல தான் படிச்சு வந்தோம், நாங்கள் யாருக்கும் குறைந்தவர் இல்லை. கரெக்ட். உதாரணமா சுந்தர் பிச்சையை சொல்வாங்க. ஆமா, அவர் வந்து கூகுள் பெரிய போஸ்ட்ல இருக்காரு இல்லையா? ஆனா அவர் மாநில கல்வி திட்டத்துல படிக்கலையே, அவர் CBSEல தானே படிச்சாரு. இதுக்கு திராவிட மாடல் எப்படி வந்து உரிமை கொண்டாட முடியும்னு எனக்கு தெரியல. நானும் கிராமத்து பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு வந்தவன் தான். +1 +2 தான் எய்டட் ஸ்கூல்ல யாரோ புண்ணியம் கட்டிக்கினாரு சேர்த்து விட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் அரசு பள்ளிகளை குறை சொல்லவில்லை. ஆனா அந்த பாடத்திட்டத்தை வகுக்கின்ற வல்லுநர் குழு, அதுக்கப்புறம் அந்த பாடத்தை புகட்டுகின்ற ஆசிரியர்கள். இதுல வந்து நான் சிபிஎஸ்சியை வந்து ஹை பெடஸ்டல்ல வச்சு பேசல, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் அப்படின்றது பெரும்பாலும் நம்ம அந்த மெமரி சிப்பை தான் வந்து அதிகமா யூஸ் பண்றோமே தவிர ப்ராசஸருக்கு அதிக வேலை கொடுப்பதில்லை. சுலபமா சொல்லணும் அப்படின்னா நம்ம அந்த differential calculus and integral calculus எடுத்துங்க, ஈவன் அல்ஜிப்ராவே எடுத்துங்க. பல விஷயங்கள்ல கணக்கு போடும்போது இந்த கணக்கு ரியல் லைஃப்ல பிராக்டிக்கலா எங்க யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகும் அப்படின்ற விஷயத்தை யாருமே சொல்லி கொடுப்பதில்லை. நான்லாம் படிக்கும்போது +1 +2ல தாங்க டிஃபரன்ஷியல் கால்குலஸ் வந்தது. +1ல டிஃபரன்ஷியல் கால்குலஸ் வரும், +2ல இன்டெகிரல் கால்குலஸ் வரும். அதனுடைய பிரயோஜனம் என்ன, எங்க வந்து நம்ம அதை அப்ளை பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாம dy by dx அப்படின்னா, சார் இதை வச்சு நான் என்ன சார் பண்ண போறேன், இன்ஜினியருக்கு யூஸ் ஆகும். சரி சார், இன்ஜினியரிங் படிக்கும்போது யூஸ் ஆகும் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எப்படி யூஸ் ஆகும், ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் காமிச்சா தானே சார் எனக்கு புரியும் அப்படின்னா, சரி வாத்தியாருக்கே அது புரியல, அப்புறம் அவர் எப்படி சொல்லி கொடுப்பாரு? அதே மாதிரிதான் அல்ஜிப்ரா எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே அப்டிராக்ட் கான்செப்டா தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. அதனால தான் பல பேர் கணக்குனாலே வந்து பிணக்கு ஆமணக்கு அப்படின்னு சொன்னார் பாருங்க கவிஞர், அந்த மாதிரி வந்து தலை தெறிக்க ஓடுறாங்க. ஒரு கணக்கு அப்படின்னு சொன்னா ரியல் லைஃப்ல எங்க அது அப்ளை ஆகுது அப்படின்றது சொன்னாதானுங்க நமக்கு புரியும். ஓ, இந்த ஆங்கிள் ஜியாமெட்ரி அப்படின்னு வைக்கும்போது ஏதாவது அதிசயமா ஒரு கணக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒருத்தர் வந்து இந்த இடத்துல நிக்கிறாரு, அங்கேருந்து 10 மீட்டர் தூரத்துல ஒரு கம்பம் இருக்குது, அங்கேருந்து அதனோட உயரத்தை பார்க்கும்போது இந்த ஆங்கிள் இருக்குது, அப்ப அந்த கம்பத்தோட உயரம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கணக்கு போடும்போது தாங்க நமக்கு மூளைக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓ, இதுக்கு இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்குதா அப்படின்றது நமக்கு புரியுங்க. அது தெரியாம நம்ம பாட்டுக்கு வந்து ஏதோ கணக்கு போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா எப்படி இது வேலைக்கு ஆகும் சொல்லுங்க? இந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்தது பெரும்பாலும் அந்த ராட் மெமரி, எதுவா இருந்தாலும் வந்து அப்படியே படிச்சுட்டு கொண்டு போய் வாந்தி எடுக்கிறது அப்படின்றது. அக்பர் வந்து எப்ப பதவிக்கு வந்தார், அவர் யாரோட சண்டை போட்டாரு, பாபர் எந்த வச்சும் சண்டை போட்டார், முதலாம் பானிப்பட்டு ரெண்டாம் பானிப்பட்டு, இதெல்லாம் மூளையில ஏத்திக்கின்னு நாங்க என்னங்க பண்ண போறோம்? எதனால அந்த யுத்தம் வந்தது, வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து நம்மளை தோக்கடிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தானே நம்ம நாட்டுக்கும் சரி நம்ம டே டு டே லைஃபுக்கும் சரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அவர் வந்து முதல்ல எங்க சண்டை போட்டார், ரெண்டாவது எங்க சண்டை போட்டார், இந்த நம்பரை ஞாபகம் வச்சு நாம என்ன பண்ண போறோம்? அதைத்தான் நான் சொன்னேன், இந்த மூளையை நம்ம அந்த மெமரி சிப்பா தான் யூஸ் பண்றோமே தவிர ப்ராசஸரா யூஸ் பண்றது இல்லை.
CBSE ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனா ஒரேடியா வந்து அது ஆஹா ஓஹோ அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி கற்றுக் கொடுப்பதற்கு நமது ஆசிரியர்களை பயிற்றுவிக்க வேண்டும். டிஒய் பை டிஎக்ஸ் அப்படின்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப அற்புதமா கிளாஸ் எடுப்பார். மேத்தமெட்டிக்ஸுக்கு லேப்னு ஒன்று உருவாக்கினார். நான் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாடி. அவர் டீச்சராக தான் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா கவர்மெண்ட் சர்வீஸுக்கு வந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பசங்கள்லாம் அவ்வளோ அஃபெக்ஷனா இருப்பாங்க அவர் மேல. சொல்ல போனா ரிட்டையர் ஆன பிறகு மறுபடியும் அவர் டீச்சரா போயிட்டார். அந்த ஸ்கூல்ல நான் போய் பார்க்கும்போது 60 வயசுல ஒருத்தர் டீச்சரா போயிருக்காருங்க. அங்க இருக்கிற பசங்கள்லாம் 10வது 11வது 12வது பசங்கள்லாம் வந்து அவர் பின்னாடியே சுத்தி நிற்கிறாங்க. கணக்கு எதை சொல்லிக் கொடுங்க அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி ரசிச்சு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் உருவாக வேண்டும். மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னா இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து எந்த ஸ்கூலா இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியோ மெட்ரிகுலேஷனோ எதுவாக இருந்தாலும் 2 மொழி தான் அப்படின்னு சட்டம் கொண்டு வாங்க. இல்லைன்னா வந்து சிபிஎஸ்சி இங்க நடத்தாதீங்கன்னு சொல்லுங்க. நாங்க நவோதயா பள்ளிக்கு இடம் இல்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்ப அதே மாதிரி சிபிஎஸ்சிக்கு நாங்க வந்து இடம் கொடுக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லுங்க. நீட் தேர்வுக்கு ஒரு தீர்மானம் போட்டீங்கல்ல, அந்த மாதிரி சிபிஎஸ்சிக்கு இங்க இடம் கிடையாது ஒரு தீர்மானம் போடுங்க. போடுவீங்களா? கொள்கை வேறு வியாபாரம் வேறு. ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார்ல, இப்ப வியாபாரம் தான் முக்கியம், கொள்கை முக்கியம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் எங்க கல்வி தான் தரமானது அப்படின்னு தயவு செஞ்சு அதையாவது சொல்லாதீங்க. எங்க வியாபாரம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போங்க, ஏதோ ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ரைட், இது நான் ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் நண்பர்களே. அதாவது சமீபத்துல இந்த நமது மீனவர்கள், இதுல வேற சில பேர் கேட்கறாங்க, அது என்னங்க அது கைது செய்யப்படும் போது மட்டும் தமிழக மீனவர்கள்னு சொல்றீங்க, அவங்க இந்திய மீனவர்களா தெரியலையா அப்படின்னு. அவர்களும் இந்திய மீனவர்கள் தான், ஆனா ஊடகங்கள்ல தமிழக மீனவர்கள் அப்படிதான் சொல்றாங்க. அண்ட் அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக மீனவர்கள் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா சமீபத்துல இலங்கை அரசாங்கம் இந்த மாதிரி இந்த மீனவர்களை கைது செய்து அவர்களுக்கு ஏதோ கோடிக்கணக்கில் அபராதம் போட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ஆஸ் யூஷுவல் தோழர்களும் வந்து குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். அண்ட் நிறைய பேர் இதை பத்தி கருத்து சொல்லிட்டு வராங்க, பாருங்க இலங்கை கடற்படையின் அட்டூழியம் அப்படின்னு. ஆனா உண்மையான பிரச்சனை என்னன்னா, இலங்கை கடற்படை இந்திய எல்லைக்குள்ள வந்து யாரையும் அரெஸ்ட் பண்றது கிடையாதுங்க. அவர்களது எல்லைக்குள் வந்தா அவங்க அரெஸ்ட் பண்றாங்க, இதுதான் நிஜம். அதே மாதிரி தமிழக மீனவர்கள் அவங்க வந்து எங்களது எல்லைக்குட்பட்ட பகுதிகளில், இது இலங்கையின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இங்க வந்து மீன் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஏதோ சுருக்கு வலையா இரட்டை மடி வலையா என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்றாங்க. எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது அப்படின்னு எதிர்குரல் எழுப்புவது இலங்கையில் உள்ள தமிழ் மீனவர்கள்.
அங்க ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தினாங்க. இந்திய தூதரகத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம், இனிமே அவங்க வரக்கூடாது அப்படின்னு இலங்கையில வந்த செய்திகளை நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். சரி, இவங்க எல்லைக்குள்ள அவங்க போனா, அவங்க எல்லைக்குள்ள இவங்க போனா இது பிரச்சனை வரத்தான் செய்யும். சில பேர் கேட்கலாம், சார் இது என்ன ரோடு மாதிரின்னு நினைச்சீங்களா? அது தாம்பரம் உட்கோட்டை எல்லை முடிவு, செங்கல்பட்டு உட்கோட்டை எல்லை ஆரம்பம் அப்படின்னு போர்டு வைக்கிறதுக்கு கடல் சார், எப்படி சார் தெரியும் பார்டர்னு அப்படின்னு. சரி, இது வந்து இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ். இப்போ இந்த செய்தியை பாருங்க. பழவேற்காடு மீனவர் மீதான தாக்குதலை கண்டித்து கடையடைப்பு. இப்ப சில பேர் கேட்கலாம், அது என்ன பழவேற்காடு மீனவர், தமிழக மீனவர்கள்னு சொல்ல வேண்டியதானேன்னு. ரைட், அந்த செய்தியை முழுசா படிங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடல் பகுதியில் சமீப காலமாக மயிலாடுதுறை, நாகை, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளை சார்ந்த மீனவர்கள் அதிநவீன விசைப்படகுகள் மூலம் மீன்பிடித்து வருவதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாக பழவேற்காடு மீனவர்கள் தரப்பில் புகார் கூறப்பட்டு வருகிறது. எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளதான், இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ் கிடையாது. இந்நிலையில் கடந்த மாதம் பழவேற்காடு பகுதியில் மீன்பிடித்த மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பகுதியைச் சார்ந்த 41 மீனவர்களை பழவேற்காடு மீனவர்கள் சிறை பிடித்தனர். இது ஏதோ வெளிநாட்டு கடற்படை இல்ல நண்பர்களே. இது தொடர்பாக மீன்வளத்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது இனி பழவேற்காடு பகுதியில் மீன் பிடிக்க மாட்டோம் என்று பூம்புகார் மீனவர்கள் உறுதியளித்து சென்றனர். இச்சூழலில் நேற்று காலை பூம்புகார் மீனவர்கள் மீண்டும் பழவேற்காடு பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். இதை அறிந்த பழவேற்காடு மீனவர்கள் சம்பந்தப்பட்ட விசைப்படகை சுற்றி வளைத்து தங்கள் பகுதியில் மீன் பிடித்ததை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் கோபமடைந்த பூம்புகார் மீனவர்கள் பழவேற்காடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் லோகேஷ், பிரகாஷ் ஆகிய மீனவர்கள் காயமடைந்தனர். இது நேற்றைக்கு வந்த செய்தி இல்லை, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்த செய்தி. அதை நான் அப்பவே ஸ்கேன் பண்ணி வச்சிருந்தேன். இன்டர்நேஷனல் வாட்டரா இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம மாநிலத்துக்குள்ளேயே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒருத்தர் பகுதியில இன்னொருத்தர் மீன் பிடிக்க போவது அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருந்து வருகின்றது. அதனால ஏதோ மோடி அரசாங்கம் தோற்றுவிட்டது, அவங்க வந்து இலங்கை கடற்படை அடக்கி வைக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் கிரியேட் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்வாங்க? அடுத்த முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் போதைப் பொருள் தாராளமாக கிடைப்பது தெரியுமா? போலீசாருக்கு ஹைகோர்ட்டு கேள்வி. கரெக்டுங்க, ஹைகோர்ட்டு அவங்க கேட்கலாம். இதே வேற யாராவது கேட்டு இருந்தா என்ன நடந்திருக்கும்? மேகதாது அணை கட்டினால் தமிழகத்துக்கே அதிக பயன், சென்னையில் கர்நாடக துணை முதல் மந்திரி பேட்டி. இந்த கரை நல்லது, இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. சரி, தமிழகத்துக்கே அதிக பயன் அப்படின்னா ஏங்க தமிழ்நாட்டு நல்லதுக்காகவே கர்நாடகா காங்கிரஸ் வேலை பார்க்குதா? ஆச்சரியமா இருக்குது. தமிழ்நாடு காங்கிரஸ் கூட இந்த அளவுக்கு வேலை பார்க்கலன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டு நலனுக்காக. கர்நாடகா காங்கிரஸ் தான் வந்து அவ்வளவு மும்முரமாக தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னு பாடுபட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ரைட்டு, நிர்பந்தம் அதிகமானா கூடிய விரைவிலேயே இங்க இருக்கிறவங்களும் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, இதுல அவ்வளோ பலன் இருக்குது, இவ்வளோ பலன் இருக்குது. அது மிட்டாய் மாமாக்கள் முதல்ல ஆரம்பிப்பாங்க. அது பாருங்க, அங்க அணை கட்டினா நமக்கு வந்து பிரச்சனை நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அணை கட்டினா அதுல தண்ணி பிடிச்சி வைப்பாங்க, அதுல நமக்கும் ஒரு ஷேர் வரும், ஏற்கனவே இருக்கிறத விட இன்னும் அதிகமா வரும் அப்படின்னு புள்ளி விவரம் புலிகள் பாஞ்சு வருவாங்க பாருங்களேன். சரி விடுங்க, எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். தலைவிதியை மாத்த முடியுமா? தமிழகத்தில் மது விற்பனையை அதிகரிக்க திட்டமா? அமைச்சர் முத்துசாமி விளக்கம். பாருங்க, டாஸ்மாக் மதுக்கடைகளில் விற்பனையை அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டம் இல்லை. இதை திட்டவட்டமாக சொல்கிறேன். ஒரு கடையில் 10% விற்பனை குறைகிறது என்றால் அந்த கடையில் உள்ள மது பாட்டில்கள் தவறான இடத்திற்கு போகிறதா என்பதை கண்காணிப்பதற்காகத்தான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த டாஸ்மாக்ல விற்பனை குறைந்தா அங்க இருக்க ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு யூனியன்ல குற்றம் சாட்டி இருந்தார்கள் ஒரு செய்தியை பார்த்தோம். அப்பவே நாம என்ன சொல்லியிருந்தோம், இது வந்து இந்த விற்பனையை அதிகரிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, அது தவறான வழிகளில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தீங்களா, கரெக்டா தான் நம்ம சொல்லிக்கிறோம். அமைச்சர் அதையே தான் சொல்லியிருக்காரு, தவறான வழியில் போகின்றதா அப்படின்றதுக்காகத்தான் நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க, நீங்க எல்லாமே பாசிட்டிவா பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும். நீங்க வந்து குறை சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தப்பு தப்பா வரும். அதனால நாம வந்து கரெக்டா தான் சொல்லிக்கிறோம். கரெக்ட் தானே? அக்பரை பாராட்டும் புத்தகங்கள் எரிக்கப்படும், ராஜஸ்தான் பாஜக கல்வி அமைச்சர் சபதம். ஏங்க, அக்பரை பாராட்டுற புத்தகத்தை எரிச்சா உங்களுக்கு எங்க எரியுது? அக்பர் யாரு? உங்க சொந்தக்காரன் இல்ல உங்களுக்கு வந்து படி கலந்துனுக்கிறாரா 15 10 அப்படின்னு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும்? நம்ம நாட்டுல வெளிநாட்டிலேருந்து வந்து அடிமைப்படுத்தி நம்மளை வந்து ஆண்டு கொண்டிருந்த ஒரு அரசர், அவரை குளோரிஃபை பண்ணணும்னு நீங்க ஏன் அலைஞ்சு நிற்கிறீங்க? எனக்கு புரியல. ஒருவேளை அடிமையா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தோழர்கள் எப்படி இந்த ட்வீட்டை போட்டாங்கன்னு தெரியல. மத அடிப்படைவாதம், மதவெறி மற்ற மதங்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, அந்த மதத்தின் பெண்களுக்கும் மனித உரிமைகளுக்குமே எதிரானது. இதோ afghanistan உதாரணம். தாலிபான் ஆட்சியின் ஒழுங்கு விதிகள்: பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும், ஆண்கள் தாடி வளர்க்க வேண்டும், உடை கட்டுப்பாடு, இசைக்கு தடை, மீறினால் தண்டனை. டோலர்ஸ், நீங்களா இந்த ட்வீட் போட்டுக்கிறீங்க? பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் அப்படின்னு தாலிபான் வந்து ஒரு விதி கொண்டு வந்திருக்காங்க, அதை எதிர்த்து கோஷம் போட்டிருக்க டோலர்ஸ் எப்படிங்க? அப்ப அந்த ஹிஜாப் போட வேண்டும் அப்படின்றதுக்கு பள்ளிகள்ல இடமில்லை அப்படின்னு பேன் கொண்டு வந்தப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் என்னவா இருந்தது டோலர்ஸ்? இங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க? அது எங்களது உரிமை, எங்களது விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப afghanistan ல இருக்க பெண்கள் என்ன சொல்றாங்கன்றதை நீங்க காது கொடுத்து கேட்டீங்களா? ஏன் இங்க இருந்து குரல் கொடுக்குறீங்க? ஓ, அங்க போய் குரல் கொடுத்தா திரும்பி வர முடியாது, தாலிபான்ல மூச்சே விட முடியாது, அதனால இங்கேருந்து குரல் கொடுத்துருக்கிறீங்க.
வழக்கமா டோலர்ஸ் எல்லாம் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள்ல உட்காந்தீங்கன்னு நான் அமெரிக்க ஜனாதிபதியை கேட்கிறேன் அப்படின்னு குரல் விட்டு கிடப்பாங்க. அந்த காலத்துல கூட நிக்கிற ஜனங்களும் போ அமெரிக்க ஜனாதிபதியை கேட்டாருப்பான்னு கைத்தட்டு கிடப்பாங்க. இப்ப அந்த பிரச்சார கூட்டங்களுக்கு பெருசா ஆள் வருதில்ல அப்படின்னு நினைச்சதுனால இப்ப ட்விட்டர்ல வந்து கொம்பு சுத்தி நிக்கிறாங்க போல இது. கலகுறீங்க டோலர், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.